ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. 21ஆந்தேதி ரிசல்ட்டு. ஸோ 649 அப்படின்ட்டு ரிசல்ட்டும்பா. ஸோ 649க்கு ஸோ நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஸோ பிசி வெற்றி நம்பா. ஸோ 49 அப்படின்ட்டு ஒரு பிசி வெற்றி கொடுத்துருக்கோம். ஸோ சப்போர்ட் நம்பராக கொடுத்தோம். ஸோ மூணு நம்பர் மெயின் நம்பர், அதாவது போர்டில் உள்ள மூணு நம்பரும், ஸோ மூணு நம்பர் சப்போர்ட் நம்பராக கொடுத்தோம். ஸோ அழகாக பிசி 49 அப்படின்ட்டு ஒரு வெற்றி. அது இல்லாமல் 8 டார்கெட் பண்ணோம். ஸோ 8 வந்து வெளியில் வந்துருச்சு நம்ம. 388 அப்படின்ட்டு ஃபுல் ரிசல்ட்டு இந்த மாதிரி 8 வந்துருச்சு. ஸோ நம்ம மிஸ் ஆனாலும் நமக்கு ஒரு பிசி வெற்றி நம்பா. ஸோ ஆமாம்பா, 22ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் 22/3/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ நம்ம வீடியோவுக்கு லைக் அள்ளி விடுங்கப்பா. ஸோ நம்ம நண்பர்கள் அனைவரும் லைக் அள்ளி விடுங்க. ஸோ ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 8248228818 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம், அது வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி 60 ரூபா டிக்கெட் எடுத்தீங்கன்னா, ஸோ போட்டிங்கன்னா 30,000 ரூபா. ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபா. ஸோ 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபாம்பா. ஸோ அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கப்பா. ஸோ இது மாதிரி யாரும் கொடுக்கல. எனக்கு தெரிஞ்சு யாரும் 60 ரூபா டிக்கெட்டில் 30,000 ரூபா இன்னியார் வரை யாரும் கொடுக்கலாம்ப்பா. ஸோ உங்கள்கிட்ட வின்னிங் ப்ரைஸும் அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்கப்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர் உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 106 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 340 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 098 அப்படின்னு எடுத்துருக்கோம். நம்பர்ஸ் படி 130, 148, 108, 103, 116, 139 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு 18 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ இது இங்கே நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குன்னா 801, 234, 560, 610 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபிஏசி எடுத்தோம்னா ஏபி 80, 23, 56, 61 அப்படின்னு கிடைக்குது ஏபி. ஏசியில் 81, 24, 50, 60 ஏசி. ஓகேம்பா. ஸோ இது பாக்ஸ் மெத்தேடில் ஒரு நம்பரு 836 அப்படின்னு வந்து எடுத்திருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆனால் பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கப்பா.
836 பாக்ஸு. ஸோ இதெல்லாம் நாலு நம்பர்ஸ் கணிப்பில் இதில் ஒரு கணிப்பு 0105 அப்படின்னு கிடைக்குதும்பா. ஸோ இன்னொரு நம்பர் கிடச்சிச்சின்னா 0006 கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ இதெல்லாம் சப்போர்ட் நம்பர் தான். இது பிசியாக கூட ட்ரை பண்ணி பாருங்கப்பா. 30 48 08 03 16 39. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.